Hi friends, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய, மெயினாக வெயிட் லாஸ், சுகர் பேஷண்ட் எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோம். இந்த ரெசிபி கல்யாண வீட்டு பந்திகளில் வச்சா மட்டும்தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது செய்யறதுக்கு வெண்பூசணி வந்து தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது மாதிரி கேரட்டெல்லாம் துருவுற கிரேட்டரில் நல்லா வந்து கிரேட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கிரேட் பண்ணும்போதே நிறைய வந்து தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்கும். இது தண்ணி சத்துள்ள காய் அப்படிங்கிறதுனால தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இதை வந்து இப்போ ஃபுல்லாக கிரேட் பண்ணிட்டு பார்க்கலாம். இதை ஃபுல்லாக கிரேட் பண்ணனதுக்கு அப்புறமா இந்த அளவு தண்ணியும் வந்து வந்துருச்சு. இதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணணும். அதுக்காக ஒரு ஒயிட் கிளாத்தில் நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்கிற வெண்பூசணி சேர்த்திட்டு தண்ணியெல்லாம் தனியாக வந்து ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி வந்து இருக்கவே கூடாது. அதனால் இந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இந்த தண்ணி வந்து மெயினாக இதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை வச்சு தான் நம்ம ரெசிபியை செய்ய போகிறோம். இந்த வெண்பூசணியிலிருந்து தண்ணி ஃபுல்லாக வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதே மாதிரி தான் நல்லா சாஃப்டாக தேங்காய் துருவல் மாதிரி நல்லா ஒயிட் கலரில் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் வந்துட்டு நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தாராளமாக சேர்த்திட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற cashews-ஐ ஃப்ரை பண்ணி தனியாக மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற இந்த வெண்பூசணியும் சேர்த்திக்கலாம். இந்த எண்ணெய் கூட இல்லை நெய் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு சுகர் வந்து சேர்த்திக்கலாம். சுகர் பேஷண்ட் அப்படி இல்லைன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சம் வந்து சுகர் கம்மி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்திக்கலாம். அது கூடவே 2 ஏலக்காய் தட்டி சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை சேர்த்தனதுனால தண்ணி விட்டுட்டே இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா நம்ம பிழிஞ்சு வச்சுருந்த தண்ணி இருக்கும், அதில் ஃபுட் கலரோ அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திட்டு அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த தண்ணியோட இது கம்மியாயிட்டே இருக்கும். நல்லா வற்றி வற்றி வரும். அந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை 3 டைமாக சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக நல்லா ஒட்டாமல் வரும். அந்த டைமில் cashews-உம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.